என்ன சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சது யாழ்ப்பாணத்துல? வேர்ல்டு வைட்டா எல்லா இடத்துக்கும் டிக்கெட்.
வேர்ல்டு வைட் எல்லா இடத்துக்கும் டிக்கெட் செய்கிறோம்.
ஓகே,
வாங்க, புக் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வாங்குங்க, நீங்கள் ஊருக்கு கிளம்பி போயிட்டே இருக்கலாம்.
ஓகே, கிளம்பி போயிடலாம்.
எல்லாருமே அவ்வளோ அழகாக கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க.
வணக்கம் ராவுலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்?
நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வண்ணார் பண்ணைக்கு தான் வந்திருக்கோம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா ஏன் வந்திருக்கிறோம்டா, இன்றைக்கு எரான்ஸ் டிராவல்ஸ் வந்து இங்கே வந்து ஓப்பன் பண்ணினா அதுக்கு யார் யார் வரையணும்னு பார்த்தீங்கன்னா இருந்தால் சீஃப் கெஸ்டாக வந்து India ல இருந்து ஆக்டர், அதே மாதிரி விஜே ரியோ ராஜான்னு பார்த்தீங்கன்னா இருந்தால் ஓப்பனிங் வரார்.
India வின் பிரபலம்.
உண்மையிலே நாங்களும் காண போகிறோம், அதே மாதிரி உங்களுக்கும் காட்ட போகிறோம். அதே மாதிரி காண போகிறோம்.
நாங்களும் முதல் முறை அவரை காண போகிறோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த கால பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெற்றிருந்தவர்.
அதே மாதிரி இப்போ நிறைய படங்களையும் வந்து நடிச்சு கொண்டிருக்கிறாரு. உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த ரான்ஸ் டிராவல்ஸ் வந்து ஏற்கனவே எங்கெங்க இருக்குதுண்டா, பிரான்ஸ்ல இருக்கு, அதே மாதிரி India ல இருக்கு. இது முதல் தடவையா பாத்தீங்கன்னா இலங்கையில கால் பதிக்கணும். ரொம்ப சந்தோஷம். அவன் என்னென்ன சேவைகள்னு சொல்லி எல்லாம் நாங்கள் இன்றைக்கு போய் பார்க்க போறோம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா பாரிஸில் குட்டி யாழ்ப்பாணம் என்று சொல்லப்படுற இடத்துல வந்து இருக்குது பாரிஸில்.
இருக்குது. அங்கேயும் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு டிராவல்ஸா வந்து இயங்கி கொண்டிருக்கிறோம் இந்த ரான்ஸ் டிராவல்ஸ்.
அதே மாதிரி Pondicherry யிலே மிக பிரசித்தி பெற்ற டிராவல்ஸை வந்து இயங்கி கொண்டிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே Jaffna ல வேணும் மூன்றாவது பிரான்ச்சை வந்து ஓப்பன் பண்ணி.
அதான் இலங்கையிலேயே முதல் முதல்ல யாழ்ப்பாணத்துல ஓப்பன் பண்ணினோம்.
ஓ
இப்போ நாங்கள் இவன் இந்த சேவைகள் என்னென்ன மாதிரி இருக்குன்னு எல்லாமே சொல்லி எல்லாமே கேட்டறிய போகிறோம். அதே மாதிரி ஓப்பனிங்கும் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இந்த ரான்ஸ் டிராவல்ஸ் எங்கே ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில். யாழ்ப்பாணத்துல இருந்து KKS வீதியில வண்ணார் பண்ண ஆலயம் அதில் இருக்கு, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். அதுல இருந்து 100 மீட்டர் பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்த யாழ்ப்பாணம் போகிற பக்கத்தில் இந்த ரான்ஸ் டிராவல்ஸ் வந்து ஓப்பன் பண்ணினோம். பார்த்தீங்கன்னா இதான் ரான்ஸ் டிராவல்ஸ்.
பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்குக்கு ரியோ வார இதில் பெரிய ஒரு பேனர் ஒன்று வச்சிருக்கணும், உங்களுக்கு பார்க்கவே தெரியும்.
அதே மாதிரி பலூன் எல்லாம் கட்டி பிரம்மாண்டமாக வந்து அலங்கரிச்சிருக்கிறேன் பாருங்க. வந்து ரான்ஸ் டிராவல்ஸ் என்னென்ன சர்வீஸ்ன்னு சொல்லி எல்லாமே போட்டிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் புக்கிங், அதே மாதிரி tour packages, visa service, travels insurance, passport service, hotel bookings, cab bookings, international parcel service கூட எல்லாமே இங்கே நீங்கள் செய்யணும்.
அதாவது வெளிநாட்டில் தொடர்புடைய சகல வசதிகளையுமே செய்து கொடுக்கும்.
ஓ, எல்லா சேவைகளையும் செய்யணும். என்ன முழுதையுமே ஏற்கனவே பல பேருக்கு இந்த ரான்ஸ் டிராவல்ஸை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பாருங்க, கண்டாக்ட் நம்பர் எல்லாம் இருக்குது, நீங்கள் வேணா தொடர்பு கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே ரெடி ஆயிட்டு
கும்பமெல்லாம் வச்சு ரெடி ஆகிட்டினும். இப்போ கொஞ்ச நேரத்தில் ரியோ அண்ணா வர போகிறேன்.
திறப்புலா ரியோ அண்ணா வந்துட்டாரு பாருங்க. பாருங்க, இறங்க போறார் அண்ணா. வணக்கம் வணக்கம்.
பார்த்தீங்கன்னா பொக்கை கொடுத்து வரவேற்கிறோம். உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு பொழுது. பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணா ஓப்பன் பண்ணுறார். பாருங்க, இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. மங்கள விளக்கேற்றி கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ரியோனா இப்போ மங்கள விளக்கேற்றார். பார்த்தீங்கன்னா பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறோம். பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்திருக்கிறோம் திறப்புழாக்காக. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கு அண்ணா இலங்கை?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இதோட எத்தனை தடவை நீங்க இலங்கை வாரீங்க?
நான் Jaffna க்கு ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
இலங்கை யாழ்ப்பாணம் முதல் தடவை.
srilanka Jaffna ஃபர்ஸ்ட் டைம் வரேன். இதுக்கு முன்னாடி கொழும்பு வந்திருக்கேன்.
ஓகே, கொழும்பு மாதிரி.
கொழும்பு ஒரு 2 டைம்ஸ் வந்திருக்கேன்.
ஓகே, எப்படி ஃபீல் பண்றீங்க யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எப்போ நேற்று வந்தீங்க?
நேத்து வந்தேன். நேத்து ஐ மீன் முந்தா நேத்து வந்தேன் ஆக்சுவலி.
நேற்று வந்தீங்க. அப்போ ஏதாவது சுத்தி பார்த்தீங்களா?
அந்த பீச் ஒன்று போயிருந்தேன்.
ஓகே, பண்ணையா?
அதுக்கப்புறம் ஃபோர்ட் போயிருந்தேன்.
ஓகே, நல்ல.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஹோட்டல் பக்கத்தில் சாப்பிட்ற கடை நிறைய கேட்டு கேட்டு அங்கெல்லாம் போய் சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு.
என்ன சாப்பிட்டீங்க?
சம்பல் ட்ரை பண்ணேன் ஃபர்ஸ்ட் டைமு.
சம்பல்.
ஆமாம்.
ஓகே, அங்க சட்னின்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன்.
அப்புறம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சட்னின்னு பொடின்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, பொடின்னு சொல்லுவாங்க. ஆமாம், நல்லா இருந்துச்சு.
ஓகே, எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? என்ன சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சது யாழ்ப்பாணத்துல?
அந்த சம்பல் ரொம்ப நல்லா இருந்தது.
சம்பலா? ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணீங்க.
சம்பல் தான் அதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன்.
ஓகே,
மெயினாக அந்த கொத்து இங்கே வேற மாதிரி இருந்தது.
ஓ நல்லா இருக்கு கொஞ்சம்.
அங்கேயும் கொத்து இருக்கு, பட் இங்கே Jaffnaல கொத்து கொஞ்சம் வேற மாதிரி இருந்தது.
ஓ ஓ அங்க சால்னா இங்க வித்தியாசமான ஒரு குழம்பா இருக்கும், உரைப்பா இருக்கும்.
ஆமாம், இன்னொன்று ட்ரை பண்ணேன், அது நான் சொல்ல முடியாது மைக்கில்.
சொல்லு, நல்ல சந்தோஷமா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஓகே ஓகேண்ணா, உங்களோட படங்கள் உங்களோட இதுகள் எல்லாமே பார்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களை நேரில் காணுவேன்ட்டு இன்றைக்கு எதிர்பார்த்து வந்துடுறேண்ணா, சந்திச்சேண்ணா.
Thank you, thank you so much.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you.
ஓகேண்ணா.
And இங்கே மெயினாக இங்கே இருக்கவங்க எல்லாரும் காட்டுற அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
உண்மைதானண்ணா, நிச்சயமா.
இந்த ரியோ ஐஸ்கிரீம்ஸ் போயிருந்தேன். அங்கே அந்த ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணலான்னு போயிருந்தேன்.
ரியா
ஆமாம், அங்கே இருக்க எல்லாருமே அவ்வளோ அழகாக கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. நல்லா இருந்துச்சு.
அப்படியா?
ஆமாம் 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 ஆமாம், போயிருந்தேன்.
ஓகே, அப்புறம் ரியாவுக்கும் போயிருக்கிறீங்க. சந்தோஷம். ஓகே ஓகேண்ணா, நன்றி.
Okay, thank you, thank you so much.
Okay, யாழ்ப்பாண மக்களுக்கு எதுவும் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா ஏதாவது?
Love you all, love you all. Thanks, thanks for the love and thanks for the support.
Okay, நன்றி.
Thank you.
யாழ்ப்பாண பலகாரம் பாருங்க, அண்ணாவே
நல்லா இருக்கு.
நல்ல வாடி அழகா இருக்கு. என்ன
நல்லா இருக்கு. Thanks.
Clip. Okay, சந்தோஷம். Okay okay.
வழங்கிடுங்க.
ம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட எரான்ஸ் டிராவல்ஸை பற்றி சொல்லுங்க அக்கா, என்ன மாதிரி இது?
எராஸ் டிராவல்ஸ் வந்து ஃபர்ஸ்ட்டு எங்களோட ஹெட் ஆஃபீஸ் வந்து பாரிஸ் ஃப்ரான்ஸில் இருக்குது.
ஓகே. பிரான்ஸ்ல எந்த இடத்துல?
ஃப்ரான்ஸில் 55 ரூ லூ பிளான்ல இருக்குது.
ஆ ஆ
லாஷப்பெல்லுன்னு சொல்லுவாங்க, நம்ம தமிழ்நாட்களெல்லாம் இருக்கிற இடம்.
குட்டி யாழ்ப்பாணம்னு சொல்லுவாங்க அப்படியா? தமிழர்கள் நிறைந்த இடத்துல இது இருக்கிறீங்க.
அதேதான் தமிழர். இப்போ நம்மளோட இதெல்லாம் வரணும்னா எல்லா தமிழ்நாட்களும் அங்கே தான் இருப்பாங்க.
ஆ ம். ஓகே. அப்போ நிறைய பேருக்கும் உங்களோட டிராவல்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கு.
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு.
நிச்சயமா. ஓகே. எவ்வளவு காலமாக்கா உங்களோட?
22 இயர்ஸ் ஆகுது
22 வருஷமா.
இந்த ஃபீல்டுக்கு வந்து.
ஓகே. நிச்சயமா.
அங்கே ஒரு travel அதுதான். இப்போ அடுத்தது வந்து நாங்கள் போன வருஷம் India வில் ஓப்பன் பண்ணாங்க.
ம். India வில் தமிழ்நாட்டில் Pondicherry.
Pondicherry இல் எங்களோட ஃபர்ஸ்ட் பிரான்ச் ஓப்பன் பண்ணோம்.
Pondicherry ரெண்டாவது பிரான்ச். ம்.
அடுத்தது மூணாவது இப்போ srilanka வில் யாழ்ப்பாணத்தில் வந்து ஓப்பன் பண்ணோம்.
srilanka யாழ்ப்பாணத்தில். அதுவும் நீங்கள் யாழ்ப்பாணத்தை தேர்ந்தெடுத்துக்கிறீங்க, ரொம்ப நன்றி.
இல்லை என்னன்னா எங்களோட கிளையண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 50-40% வைக்கலாம்.
ம்.
40% கிளையண்ட்ஸ் வந்து எங்களோட Tamil யாழ்ப்பாணம் தான்.
ம். யாழ்ப்பாணம் Tamil மக்கள் Jaffna Jaffna பார்த்தீங்களா இருந்தால் அதுக்காகவே இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா.
எல்லாம் Jaffna Jaffna தான் சொல்லுவாங்க. அப்போ Pondicherry மக்களும் அதே மாதிரி. இப்போ வந்து ஒரு travel agency branch office open பண்ணணும்னு ஐடியா கிடையாது.
ம். ஓகே.
ஆட்கள் வரும்போது நீங்கள் அங்கே ஒன்று ஓப்பன் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படி சொல்ல சொல்ல அதே மாதிரி நாங்கள் அங்கே Pondicherry யில் இதுவும் அதே மாதிரி நடந்ததுதான்.
ஆ. ஓகே. அப்போ யாழ்ப்பாணத்தை நிறைய பேர் சொன்னாங்க.
யாழ்ப்பாணத்துலையும் நிறைய பேர் நீங்கள் Pondicherry யில் இருக்கீங்க. ஏன்னா கூட ஆட்கள் பார்த்தீங்கன்னா
ம். ம்.
அங்கே இருக்கிறவங்க டேட் மாற்றுவாங்க.
ம்.
இப்போ அவங்களோட ஃபேமிலி யாராச்சும் கூட்டிகிட்டு வருவாங்க.
நிச்சயமாக.
அப்போ அதுக்காண்டி ஒன்று எங்களை வாட்ஸ்அப்பில் கூப்பிடணும், அப்படி இல்லாட்டி அவங்க ஆட்கள் யாராவது அங்கே விட்டு.
ம்.
இப்போ இதென்னா ஒரு கஷ்டமா இருக்கும்.
ஒரு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அது இல்லாமல் இதென்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும்.
ம். நம்பிக்கை இருக்கு நிச்சயமா. இப்போ இங்கிருந்து யாரும் இப்போ அவசரமா வந்து டிக்கெட்டை போட்டு போறேன்டா கூட உங்களோட
அங்கேருந்து வரவங்க இங்கே டேட்டை மாற்றிக்கலாம், இங்கேயும் பே பண்ணலாம், இங்கேருந்து போட்டுட்டு போகலாம், அங்கே பே பண்ணலாம், யூரோலையும் பே பண்ணலாம், இங்கே ஸ்ரீலங்கன் மணிலையும் பே பண்ணலாம், அங்கே India வில் இருக்க India வில் பே பண்ணலாம்.
அதான் மாத்திக்கலாம். ஓகே. எந்த வித இதுவும் இல்லை. ஓகே. இப்போ நாங்கள் அடுத்தது இதுக்கு வர போகிறோமாக்கா, உங்களுடைய வந்து உங்களோட டிராவல்ஸில் என்னென்ன மாதிரியான சேவைகளை வந்து நீங்கள் வழங்குறீங்க மக்களுக்கு?
இப்போ ஃபர்ஸ்ட் எங்களோட ஃபர்ஸ்ட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா டிக்கெட் தான்.
ம். டிக்கெட்.
டிக்கெட்ஸ் ரவுண்ட் ட்ரிப் ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும், வேர்ல்டு வைடு எல்லா இடத்துக்கும் டிக்கெட் செய்கிறோம்.
ஓகே. வேர்ல்டு வைட்டாக எல்லா இடத்துக்கும் டிக்கெட். ஓகே.
அடுத்தது செகண்ட்லி மெயின் ஃபோக்கஸ் வந்து எங்களோட TOUR packages.
ம். TOUR packages இப்போ எல்லா கண்ட்ரிக்கும் செய்கிறீங்களா என்ன மாதிரி?
எல்லா கண்ட்ரிக்கும் செய்கிறோம்,
எந்தெந்த நாடு முக்கியமாக எல்லா இடங்களுக்கும் இருக்குது பேக்கேஜஸ்?
எல்லா இடத்துக்கும் செய்கிறோம்.
ஓகே
டூர் பேக்கேஜஸை பற்றி பார்த்தீங்கன்னா இவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
Okay okay. என்னென்ன கூட இல்லை சேவைகள் செய்கிறீங்கக்கா?
இப்போ வீசா சர்வீசஸ் பண்ணுறோம்.
ம். ஓகே.
அடுத்தது hotel bookings, cab bookings, insurance, travel insurance,
ம். ம். insurance. Okay.
எல்லாமே சரிங்க. இப்போ வந்து ஓ travel ரெண்டோடனே உங்களை கண்டாக்ட் பண்ணால் சரி, ஃபுல்லாகவே A to Z செஞ்சு தருவீங்க.
இப்போ ட்ராவல்னா நீங்கள் ஒன் ஸ்டாப் வந்து ட்ராவலுக்கு போகணும் தேவைக்கு எல்லாமே சரி. ஆமாம், எல்லாமே சரி, கண்டிப்பாக.
ஓகே. உறவுகள் எல்லாருமே வந்து கூட புலம்பெயர் நாடுகளில் இருக்கணும். இப்போ அவ வந்து டிக்கெட் புக் பண்ணிக்க வந்து அவைண்ட மணிலாம் யூரோ அப்படி அதெல்லாம் வந்து பேமெண்ட்டுகள் செய்வேன். இப்போ சில பேருக்கு வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து இதாண்டிக்கு இப்போ என்ன மாதிரியான இது இங்கே கேஷில் பேமெண்ட்ஸு?
பேமெண்ட் கேஷ் பண்ணலாம்.
ம்
ஆன்லைன் போர்ட்ரேல இப்போ இன்னைக்கு தான் ஓப்பனிங்ன்றதுனால இப்போ ஆன்லைன் போர்ட்ரேலையும் எங்களுக்கு வருது. இப்போ நீங்கள் வந்து அங்கே எங்களோட www.errancesvoyage.com போனீங்கன்னா பாரிஸ் ஆஃபீஸோட பிரான்ச் தான் அது.
ஓகே ஓகே. ம் ம் ம்
ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் யூரோவில் பே பண்ணுற சிஸ்டம் இருக்குது.
இருக்குது.
அடுத்தது இப்போ இங்கே எல்கேஆர்லேயும் பே பண்ணலாம், எல்கேஆர்லேயும் பே பண்ணலாம்,
எல்கேஆர் பேமெண்ட். இப்போ நாங்கள் விரும்பின இதில் வந்து பேமெண்ட் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது எல்லா இதுலேயும்.
பே பண்ணலாம், ஒரு பிரச்சனை.
அது ஒரு பெரிய ஒரு வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா புலம்பெயர் உறவுகள் இப்போ நிறைய பேருக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு டவுட்டாகவே இருக்கும். இப்போ தாங்கள் என்னத்தில் வந்து பேமெண்ட் செய்யலாம், எது ஈஸியாக இருக்கும்னு பல பேருக்கு யோசனையாக இருக்கும். அப்படியே பல பேருக்கு ஒரு குழப்பங்கள் இருக்கும். அப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன்.
மெயின் மோட்டிவ் இங்கே ஓப்பன் பண்ணதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ எங்களோட கிளைண்ட்ஸ் இப்போ இங்கே srilanka வுக்கு வராங்க.
ம்
இப்போ வந்து Pondicherry, India னா இப்போ நார்மலாக Pondicherry தான்.
எங்கடா ம் ம்
Pondicherry க்கு மாத்திரம் அந்த நாங்கள் எங்களை Pondicherry பிரான்ச் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல சக்ஸஸ் எங்களுக்கு, அவங்களுக்கு கூட நம்பிக்கை.
ம் ம் நம்பிக்கை இருக்கு நிச்சயமாக.
அடுத்தது வந்து உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 ஏஜ் ஒரு ஏஜ்க்கு அப்புறம் அவங்களுக்கு அங்கே ஊருக்கு வந்தாங்கன்னா அவங்களே மாற்றிக்கொள்ளலாம்.
ஒரு தொடர்புன்னு ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஆ ம் மாற்றிக்கொள்ளலாம்.
இப்போ அவங்களோட பிள்ளைங்களோ இல்லை யாரையோ காண்டாக்ட் பண்ணி அங்கே போய் பாரு, அதெல்லாம் தேவையில்லை.
ம் ம் ஓகே. ம்
இப்போ டைரெக்டாக வந்து அவங்களே பண்ணிக்கலாம்.
மாற்றிக்கொள்ளலாம்.
அதே மாதிரி இங்கே இருக்கிறோம் கண்டிப்பாக நான் நம்புகிறேன் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்
இப்போ இங்கே வந்து டைரெக்டாக வந்து அவங்களே நேராக வந்து அவங்களுக்கு தேவையான டேட்ஸை பார்த்துட்டு அப்படியே மாற்றி கண்டிப்பாக.
ஈஸியாக இருக்கும். ம் நிச்சயமா சேஞ்ச் பண்ணிட்டு போயிடலாம் ஒரே.
முக்கியமான இன்னொரு காரணம் என்னென்னா, அங்கே பாரிஸ் டைமுக்கு பார்த்தீங்கன்னா 4 hours before.
ம் பிஃபோர்.
இப்போ இங்கே வந்து ஏதாவது ஒரு அவசரம் 8 மணி 9 மணி அங்கே அடிச்சாங்கன்னா நாங்கள் ஃபோன் எடுக்க மாட்டோம்.
ம் ம் அதாவது டைமிங் பிரச்சனை, அந்த பிரச்சனையாக இருக்குது.
3 மணி 4 மணி அப்போ அங்கே கான்டாக்ட் இருக்காது.
அப்போ இங்கே கண்டக்ட் பண்ணலாம்.
இப்போ ஏதாவது ஒரு அவசரம் வேண்டாம் இன்னைக்கு நைட்டே டக்குன்னு போட்டுட்டு வரலாம்.
ம் ம் முடிச்சிடலாம்.
இங்கன்னா நேராக வாங்க டக்குன்னு என்ன டேட் மாற்றுங்க போட்டுட்டு.
உண்மையிலேயே புலம்பெயர் உறவுகள் வந்து அடிக்கடி டிக்கெட் எல்லாம் எடுத்துட்டு சேஞ்ச் பண்ண வேண்டி வரும். அப்படியானதுக்கெல்லாம் சேவைகள் வந்து ஈஸிப்படுத்துறதுக்காக ஒரு இந்த பிரான்ச்சை வந்து இங்கே திறந்துருக்கு. உண்மையாகவே நல்ல ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். டிராவல்ஸ் இல்லைன்னா என்ன மாதிரியான TOUR PACKAGES எல்லாம் செய்கிறீங்க?
வணக்கம், என் பேர் கிரிதரன்.
ம்
எங்களோட கம்பெனி நேம் வந்து எரோன்ஸ் வயாஷ் travel ஏஜென்சி. நம்ம டூர் பேக்கேஜ் வந்து மெயினாக வந்து ஆல் ஓவர் the place பண்ணிகிட்ருக்கோம். லைக் நீங்கள் எங்கே வேணால் இது போகலாம். நான் இங்கே போகிறேன், லைக் ஹனிமூனாக போகிறேன், என் ஃபேமிலியாக போகிறேன், நான் வெக்கேஷன் போகிறேன், இல்லை கொஞ்சம் லீஜராக போகிறேன், நான் போய் சும்மா ரெஸ்ட் எடுக்க போகிறேன், எனக்கு ஊர் பார்க்கணுன்னா ஜஸ்ட் தாராளமாக என்கிட்ட வரலாம்.
ம் ம்
நம்மக்கிட்ட ஃபிக்ஸ்டு பேக்கேஜஸ் இந்த 5 நாள் தான் போக முடியும், 3 நாள் தான் போக முடியும், 1 வீக் தான் போக முடியும், அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம் ம்
நீங்கள் எத்தனை நாள் விருப்பப்படுறீங்களோ, நீங்கள் எப்படி விருப்பப்படுறீங்களோ, நீங்கள் எந்த மாதிரி விருப்பப்படுறீங்களோ, உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற பண்ணி தரது வந்து எங்கள் வேலை.
ஓ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி தருவீங்க.
எல்லாம் A to Z உங்களை பிக்கப் பண்ணுறதுலேருந்து, உங்களை கூட்டிகிட்டு கொண்டு போகிறதுலேருந்து, தங்குறது வைக்கிறதுலேருந்து, ஹோட்டல்ஸு, உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு, என்ன டிக்கெட்ஸு எல்லாமே நானே கொடுத்துருவேன்.
ஓகே. ம் ம் எல்லாம். ம் ஓகே.
நீங்கள் எந்த ஒரு வரியும் பண்ணிக்க வேணாம்.
ம்
ஜஸ்ட் வாங்க, புக் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வாங்குங்க, நீங்கள் ஊருக்கு கிளம்பி போயிட்டே இருக்கலாம்.
கிளம்பி போயிடலாம். இப்போ நீங்கள் முக்கியமாக வந்து எந்தெந்த நாடுகளுக்கு இப்போ அதிகமாக ஒரு கேள்வி இருக்கு சுற்றுலாக்கு, இப்போ உங்கள்கிட்ட மக்கள் கேட்பினா எந்தெந்த நாட்டுக்கு உங்கள்கிட்ட அதிகமாக கேள்வி இருக்கு?
மக்களிடையே பிரதானமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா Singapore, Malaysia, Bali, Cambodia, Indonesia, then வந்து பிலிப்பீன்ஸ், srilanka, India, தென் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அசர்பைஜான், தென் ஈரோப்பில் சுவிட்சர்லாண்ட், ஃப்ரான்ஸ், ஸ்பெயின், நிறைய இடத்துக்கும் போகலாம்.
ம் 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 ஓகே. ம் ம் எல்லா இடம்
இதெல்லாம் பிரதானமாக போகிற மக்கள்.
ஓகே.
பட் நம்ம இதை தாண்டி மக்கள் விருப்பப்படுற desert area like Africa, even America, South America, Brazil, எங்கே வேணால் அவங்க ஆசைப்படலாம்.
ம் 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 எங்கேயும் travel பேக்கேஜஸ் இருக்குது, TOUR PACKAGES.
அவங்க ஆசைப்படுற தாராளமாக செய்யலாம்.
ஓகே. உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா நிறைய மக்கள் வந்து எப்படி இப்போ எந்தெந்த நாடுகளுக்கு எப்படி போகிறோன்னு தெரியாமல் இருப்பினும் அவங்கள கண்டாக்ட் பண்ணால் நீங்கள் ஃபுல்லாகவே அதுக்கான டீட்டெயில் எல்லாம் கொடுப்பீங்க.
அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்போம்.
ம் ம்
லைக் அவங்களுக்கு எந்த இடம் போகணும்னே தெரியலனா கூட நாங்கள் சஜஷன் கொடுத்து இது உங்களுக்கு நல்லா இருக்கும், நாங்கள் அவங்களுக்கு எல்லாமே காமிச்சு அவங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம் எல்லாமே.
ஓகே. அவன் ம் பண்ணி கொடுக்கலாம். ஓகே. இப்போ மக்கள் பலரும் உங்கள்கிட்ட அடுத்த கேள்வி கேட்பேன்னா, நீங்கள் வந்து இப்போ India to Sri Lanka, Nagapattinam to Kankesanthurai இந்த கப்பல் சேவை இருக்கு தானே, அது என்ன மாதிரி நீங்கள் செய்கிறீங்களா, என்ன மாதிரி?
இல்லை, இப்போ நாகப்பட்டினம் டு காங்கேசன் துறைக்கு வந்து போட்டை விட்டுருக்காங்க, ஃபெரி விட்டுருக்காங்க.
ம் ம் ம்
அதுக்கு நம்மக்கிட்ட புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிங்கப்பூர்லேருந்து மலேசியா போகணும், போட்டு வேணாலும் க்ரூஸ் வேணாலும் அரேஞ்ச் பண்ணலாம்.
எல்லாம் செய்கிறீங்க.
சிங்கப்பூர்லேருந்து சைனாக்கு வந்த க்ரூஸ்னாலும் புக் பண்ணலாம்.
ஓகே
நீங்கள் எங்கேருந்து எங்கே போகிற எந்த க்ரூஸ் வந்தாலும் சரி, கனடியன் க்ரூஸாக இருக்கட்டும், யூஎஸ் க்ரூஸாக இருக்கட்டும், எந்த க்ரூஸாக இருந்தாலும் எங்கிட்ட புக் பண்ணலாம்.
ஓகே. அந்த நானே அண்ணா என்ன சொல்ல வரேன், அந்த டூரா போகிற கப்பல், பெரிய கப்பல், அந்த கப்பலில் வந்து சுற்றுலாக்கு அதையும் அரேஞ்ச் பண்ணி தரலாம்னு சொல்றாரு. அதை தாண்டி
அந்த கப்பலில் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு food, theatre, swimming pool, amusement parks, pubs, then வந்து உங்களுக்கு டான்ஸ் ஃப்ளோர்ஸ், உங்களுக்கு அங்கே எல்லா வசதியுமே இருக்கும்.
சுட்டு theatre. ம் நிச்சயமா. ஓகே இருக்கும்.
நீங்கள் ஒரு 10 நாள், நீங்கள் ஒரு வாரம் உங்கள் ஃபேமிலி கூட நல்லா லீஜராக ஸ்பெண்ட் பண்ணணும்னா ஒரு நல்ல க்ரூஸாக நீங்கள் புக் பண்ணி தரலாம்.
ம் புக் பண்ண அதெல்லாம் செய்கிற பார்த்தீங்களா இருந்தால் உண்மையிலேயே பல பேருக்கும் அது ஒரு கேள்வியாக இருக்கும், எங்கே புக் பண்ணி கொள்ளலாம்ன்றது. ரேன்ஸ் டிராவல்ஸில் வந்து நீங்கள் அதை புக் பண்ணி கொள்ளலாம். உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு கருத்தாடலாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பல மக்களுக்கும் இந்த காணொளி வந்து உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். என்ன இப்போ டூரிஸ்டில் முக்கியமான இடங்களை பிடிச்ச நாடுகள் பட்டியல் வந்து ஏற்கனவே வெளியாயிருக்கு.
ம்
அதில் வந்து முதல் முதல்ல இருக்கிறது தாய்லாந்து. அதே மாதிரி அஞ்சாவது இடத்துல இருக்கிறது இலங்கை.
இது எங்கட இலங்கை.
இலங்கை உண்மையிலே இலங்கைக்கு வரணும்னு யோசிக்கிறார்கள். நீங்கள் உண்மையிலே நல்ல நல்ல டூரிஸ்ட் பேக்கேஜஸ் எல்லாம் வீட்டை இருக்குது, நீங்கள் கண்டாக்ட் பண்ணி வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அதே மாதிரி ஃப்ளைட் டிக்கெட் எல்லாமே நீங்கள் புக் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
ம் உண்மையாகவே இப்போ வந்து இலங்கையில் வந்து இப்போ டூரிஸ்ட் அதில் எப்படி வளர்க்குற இதுகளுக்கு வந்து கூடுதலாக வந்து ஈடுபாடு செலுத்தினோம்.
இந்த டிராவல்ஸ் வந்து டிரான்ஸ் டிராவல்ஸ் வந்து ரொம்ப ஈடுபாடு செலுத்தினோம். கட்டாயம் நீங்கள் இங்கே வாருங்களா இருந்தால் கண்டாக்ட் பண்ணுங்க. கண்டாக்ட் நம்பர் எல்லாம் கீழே தாரோம். வேணாம் டிரான்ஸ் சிறப்பு விழா காட்டியிருப்போம். அதே மாதிரி
ரியோ அண்ணா வந்திருந்தா நல்லா கதைச்சிருந்தா எனக்கு சம்பளம் பிடிச்சிருக்கா.
உண்மையிலேயே மிகவும் சந்தோஷமா இருந்துச்சு.
அதாவது இலங்கை யாழ்ப்பாணத்து சம்பல்ல மயங்கி விழுந்துட்டான்னு சொல்லலாம்.
அது முதல் தடவை வந்து இலங்கையில யாழ்ப்பாணம் வந்திருக்கிறார். ரொம்ப வடிவா கதைச்சிருந்தார். அதே மாதிரி வேற ஒரு விடயம், நீங்கள் டிராவல்ஸ் நீங்கள் இங்கே இருந்து ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ண போறீங்களா இருந்தா அதே மாதிரி எல்லாத்துக்குமே
TOUR PACKAGE இருக்கு. அதாவது A to Z எல்லா பேக்கேஜுமே இருக்கு. உங்களுக்கு அவ எல்லாமே சொல்லி இருந்தது.
இருக்குது. அப்ப நீங்க இந்த கண்டாக்ட் நம்பர் எல்லாமே தாரோம். எரான்ஸ் கண்டாக்ட் நம்பர் எல்லாமே கீழே தாரோம். அதே கண்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட சேனலுக்கு நீங்க முதல்ல வந்தீங்களா இருந்தா அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்பதான் நாங்க போடுற வீடியோ மீண்டும் என்ன போற நல்ல காண சந்திக்கிறோம்.
நன்றி.